அனைவருக்கும் வணக்கம். வாழைப்பூ வச்சு எப்படி கோலா உருண்டை செய்கிறதுன்னு இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாழைப்பூவை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வெள்ளை பகுதியையும் நல்லா வெட்டி எடுத்துக்கிறேன். இது எல்லாத்தையும் அலசி ஒரு கிண்ணத்தில் சேர்த்துக்கிட்டு அதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறோம். கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல. இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு. உப்பு திரும்ப சேர்ப்போம், அதனால் கொஞ்சமாகவே சேர்த்துக்குங்க. இதை நல்லா அவிச்சு அது கலர் மாறுற அளவுக்கு ஆனதுக்கப்புறம் ஒரு கிண்ணத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறோம். இதை நல்லா ஆற வச்சதுக்கப்புறம் கையால் நல்லா பிழிஞ்சு அதில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா கம்ப்ளீட்டாக வடிச்சிடணும். இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அதில் கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் சோம்பு, பூண்டு ஒரு 2 பல், மிளகாத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன், கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிறோம். ரொம்ப மைய இருக்கணும்னு அவசியம் இல்லை. அதை அரைச்சி எடுத்துக்கிட்டு இப்போ பொட்டுக்கடலை நான் கொஞ்சமாக ஒரு 2 கைப்பிடி அளவு போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். ரொம்ப தண்ணி விட்ட மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் பொட்டுக்கடலைக்குள்ளே சேர்த்துக்கலாம். இதை அதோடு சேர்த்து நல்லா ஒரு சப்பாத்தி மாவு பிசைஞ்ச அளவுக்கு வர்ற அளவுக்கு பிசைஞ்சுக்கணும். இந்த ஸ்டேஜில் பொட்டுக்கடலை பத்தலைன்னா கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் அரைச்சி போட்டுக்கோங்க. உப்பு செக் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்தாப்புல போட்டுக்கோங்க. இப்போது இதில் வந்து நம்ம ஒரு சின்ன சின்ன பால் மாதிரி உருட்டிக்கிறோம். இது வந்து கட்லெட் ஷேப்புக்கும் போட்டுக்கலாம், நம்ம இஷ்டம்தான். இப்போ எண்ணெய் நல்லா சூட் பண்ணிக்கிட்டு அதில் வந்து ஒவ்வொரு பால் வந்து போட்டு போட்டு எடுக்க போகிறோம். இப்போ நல்லா பொரித்து பொன்னிறமானதுக்கப்புறம் அந்த சலசலப்பு குறைஞ்ச உடனே பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஒரு வாழைப்பூக்கு 25 கிட்ட கோலா உருண்டை வந்துச்சு. செஞ்சு பாருங்கள். Thank you.
Thank you.